வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பலச் செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தால் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் பக்தி டாக் நேயர்களை வணங்கி வரவேற்பது உங்கள் அம்பலச்செல்வர் பழனிமுருகன். தொடர்ந்து ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சிறப்பை பற்றி பேசிட்டு வரோம். இப்போ ஆவணி மாதனுடைய கடை ஞாயிறு, கடை வெள்ளி சொல்லுவேன், ஆவணி மாதத்தின் கடை ஞாயிறு. இது ஆவணி மாதம் 30ஆம் நாள், செப்டம்பர் 15ஆம் நாள், துவாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் வரக்கூடிய நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதத்தின் கடை ஞாயிறு, துவாதசி திதியும் திருவோணமும் வரக்கூடிய இந்த நாள் தான் வாமன ஜெயந்தி, ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள், பெருமாளுக்குரிய நாள். கேரளா மக்கள்லாம் ஓணத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஏன்னா ஓணம் வாமனருடைய அவதாரம். வாமனர் அவதாரம் தசாவதாரத்தில் மகாவிஷ்ணு வாமனராக வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி நிலம் கேட்டு 3வது அடிக்கு இடம் கொடுக்காம தன்னுடைய சிரத்தை கொடுத்து அவர் பாதாள லோகத்துக்கு சென்ற நாள் தான் மகாபலி சக்கரவர்த்தி வழிபாடு செய்த அந்த நாள் மக்கள் இன்று கொண்டாடுறது வாமனருடைய நாள், திருவோணம் பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடிய கடை ஞாயிறுடைய விசேஷம். அப்போ கடை ஞாயிறுனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு பூலோகத்திற்கு வந்து 3 அடி இடம் கேட்டு அதை கொடுக்க முடியாமல் அசுரத்தன்மையாக மகாபலி சக்கரவர்த்தியுடைய ஆணவத்தை ஒடுக்கி மக்களுக்கு அருளை தந்த ஒரு நாளாக அமைந்தது தான் அந்த வாமன ஜெயந்தியுடைய திருவோணம் வரக்கூடிய ஒரு நாள். அப்போ நல்லா கவனிக்கணும். முதல் ஞாயிறு சூரியனுடைய நட்சத்திரம், கடை ஞாயிறு சந்திரனுடைய நட்சத்திரம். முதல் ஞாயிறு சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடத்தில் வரும் ஆவணி மாதம். கடை ஞாயிறு சந்திரனுடைய நட்சத்திரனால திருவோணத்தில் வரும். சூரிய சந்திரனுடைய இயக்கம்தான் இந்த பிரபஞ்ச இயக்கம். எனவே இந்த கடை ஞாயிறு என்பது அனைத்து வெற்றியையும் தந்து மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு ஞாயிறு ஆக அமையக்கூடிய தினம். இந்த ஞாயிறு அன்று எல்லோரும் பெருமாள் கோயிலில் போய் வணங்க, ஏன்னா ஏற்கனவே ஓணம் பண்டிகை வந்துருச்சு இல்லைங்களா? எல்லாரும் அன்றைக்கி ஓணம் ஓணம் சொல்லி அரசு விடுமுறையாக இருக்குது. எல்லாரும் ஓணத்துக்கு வந்து கேரளாவில் பாயாசம் வச்சு நிறைய பருப்பு பாயாசம் தான் வைப்பாங்க. பாயாசம்லாம் வச்சு இனிப்புகள் வைத்து வழிபாடு செய்து மங்கள மகிழ்ச்சியும் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இது அமையும். இந்த நாளுடைய அடுத்த கட்ட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எப்படி அவர் வந்து 2 அடி கேட்டு 3வது அடிக்கு இடம் இல்லாமல், அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முற்று பெற்று உங்களை விட்டு கெட்டதெல்லாம் அகன்று விடும். அதுதான் இந்த நாளுடைய சிறப்பு. நீங்கள் தொடர்ந்து 4 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பூஜை செய்து வந்த உடனே 5வது ஞாயிறு கடை ஞாயிறு அன்று அப்பவுமே உங்களுக்கு விடிவு பிறந்து விட்டது, உங்களுக்கு மறுமலர்ச்சி வந்து விட்டது, உங்கள் வாழ்வில் வசந்தம் வீச ஆரம்பித்து விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னா இந்த 4 ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே அதை சரி செய்து சரி செய்து சரி செய்து வந்து கடை ஞாயிறு அன்று உங்களுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்பட்டு உங்களை விட்டு கெட்டதெல்லாம் அகன்று வெளியேறிவிடும், துன்பங்கள்லாம் அகன்று வெளியேறிவிடும், கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு போய்விடும். போயிட்டு மகிழ்ச்சியும் மங்களமும் இன்பமும் என்றும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு ஞாயிறாக அந்த கடை ஞாயிறு வந்து அமைந்துவிடும். எனவே இத்தனை ஞாயிற்றுக்கிழமை செய்த வழிபாடும் இறுதியில் வரக்கூடிய அந்த கடை ஞாயிறு உங்களுக்கு அந்த அனைத்து நன்மைகளையும் ஒன்று சேர உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்லக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதுதான் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையின் சிறப்பு. அதனால் வந்து இந்த 4 வாரம் நீங்கள் செய்யாமல் விட்டுட்டா கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த சேனலை ஓடிட்டு இருக்குது, ஐயோ நான் மொதல் வாரம் பார்க்காம விட்டோமே, கடைசி வாரம் பார்க்காம விட்டோமே, நீங்கள் அதாவது சில நேயர்களுக்கு இதனுடைய காட்சி கிடைக்கணும்னா இந்த கடை ஞாயிறு அன்றாவது நீங்கள் சூரியனை வணங்கித்தான் ஆக வேண்டும், ஆதவனை வணங்கித்தான் ஆக வேண்டும், கதிரவனை வணங்கித்தான் ஆக வேண்டும். அன்றைய தினம் அந்த கதிரவனை, அந்த ஆதவனை, அந்த பகலவனை நீங்கள் நினைத்து அவருக்கு தானியங்கள் வைத்து பயிர்கள், அதாவது விருட்சங்கள், நீங்கள் வீட்டில் ஏதாவது செடி கிடி அதை வச்சு, அதனால தான் வந்து முளைப்பாளின்னு சொல்லுவாங்க. அந்த முளைப்பாளியை போட்டு வீட்டில் முளைப்பாளி தானியங்கள் முளைப்பாளிகள், அதாவது இந்த கடை ஞாயிறு வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்தை ரொம்ப கவனமாக கேட்டுக்கங்க. அதாவது முதல்ல என்ன செய்றீங்க கேட்டிங்கன்னா, வெறும் தானியங்கள் ஒரு நவதானியங்கள் வச்சுக்கலாம், அது அரிசி பருப்பு என்னென்ன வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பயிர்கள், முளைப்பயிர்கள், முளைக்கட்டின பயிர் இருக்குல்ல, முளைப்பாளிகள், இந்த முளைப்பாளியை ஒரு 5 6 7 7 குதிரைனால 7 வச்சுக்கலாம். நீங்கள் சப்தமம் 7 முளைப்பாளியை வச்சுக்கலாம். அதே மாதிரி 7 விதமான ஐஸ்வர்யங்கள், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யங்களை வந்து பார்த்தீங்கன்னா 8 விதமான ஐஸ்வர்யங்களை வந்து சப்தமஸ்தானத்தில் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வரும்போது அஷ்ட ஐஸ்வர்யமாக மாறிவிடும். அதனால் உங்களுக்கு என்ன பொன் பொருள், அதாவது பணங்காசு, செல்வங்கள், நகை நட்டு, அதான் இதையெல்லாம் வச்சுக்கலாம். ஆடைகள், நல்லா புது புது ஆடைகள் வைத்துக்கலாம். உணவு பதார்த்தங்கள், நல்லா இனிப்பான பதார்த்தங்கள், இதையெல்லாம் அதாவது அன்றைய பொழுது நிறைய உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து, தீபாவளிக்கு எப்படி பலகாரம் செய்து நீங்கள் வந்து வணங்குவீங்களா அதை போன்று ஆடைகள், அணிகலன்கள், பொன் பொருள்கள், அதே மாதிரி நூல்கள், நீங்கள் படிக்கக்கூடிய இருந்தால் புத்தகங்கள், ஏடுகள், நீங்கள் இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்படுத்தினா லேப்டாப் கூட வச்சுக்கலாம். இதையெல்லாம் வைத்து எழுது பொருள்கள் உங்களுடைய எல்லாத்தையும் வச்சு அன்னைக்கு ஆதவனை வணங்குங்கள். கடை ஞாயிறு அன்று, அன்று ஓணம் பண்டிகை அன்று எல்லாம் வல்ல மகாவிஷ்ணு உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் உங்கள் இல்லத்தில் அள்ளி அள்ளி தந்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி மங்களையும் தர வந்து விடுவார், வந்து விட்டார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 4 ஞாயிறு செய்ய முடியாத எல்லாருமே அன்றைய பொழுது ஆதவனை வணங்குவது மிகவும் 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 உயர்ந்தது, உன்னதமானது. ஏனென்றால் திருவோணம் செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த திருவோணமும் ஞாயிறு, அதாவது இன்னொன்று செய்யலாம் அப்படின்னா, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பிறவையில் வந்து பெருமாள் அன்றைக்கி நீங்கள் சூரியனை விட்டு பாருங்கள், சூரியன் குதிரையில் வந்து வலம் வர்ற மாதிரி வரும். அப்போ சூரிய பிறவையில் வரக்கூடிய இறைவன், இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பிறவையில் வந்து சுவாமி உற்சவம் வரும். சூரிய பிறவை வரக்கூடிய இறைவனை நீங்கள் வணங்கலாம், தப்பே கிடையாது. அப்போது இந்த சூரிய வழிபாடு அன்று, மகாவிஷ்ணு வழிபாடு அன்று, எல்லா தேவருடைய வழிபாடு, இவையெல்லாம் ஒரு சேரே நடக்கக்கூடிய ஒரு நாள் ஆவணி கடை ஞாயிறு, திருவோண நட்சத்திரம், அன்று வாமன ஜெயந்தி. அந்த வாமன ஜெயந்தியில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பனை ஓலையில் வந்து கொலக்கட்டை செஞ்சு வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. பனை ஓலை கொலக்கட்டை, பனை ஓலையில் வந்து கொழுக்கட்டை வைப்பாங்க இல்லையா, அந்த தாளம்பூ கொழுக்கட்டைன்னு அதுக்கு பேர். தாளம் கொழுக்கு, தாளம்னா பனையினுடைய தாளம். அந்த தாளம் கொழுக்கட்டையை வச்சு வணங்கினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். அதை பூரணம் வச்சு நீங்கள், அதுக்கு தான் பூரணம்னு பேர். கொழுக்கட்டையில் வைக்கிறதுக்கு பேர் தான் பூரணம். வேறு எந்த பதார்த்தத்துக்காவது பூரணம்னு பேர் வச்சிருக்கிறா? பூரணம் என்றது என்னென்னா முற்று பெறுவது, பூரணம் ஆகிவிட்டார் என்று அர்த்தம். பூரணம்னா எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் பூரணம். அப்போ அந்த பூரணம் வந்து தாளம்பூ பூரணம், அதாவது தாள பூரணம். தாளம் அப்படின்னா இயற்கை கொடுக்கக்கூடிய குடையான பனை ஓலையில் அந்த பச்சரிசி மாவு கொலக்கட்டையை பூரணம் வைத்து அதை நீங்கள் படைச்சு வணங்கி பாருங்கள். உங்கள் இல்லத்தில் சொல்வதற்கில்லாத அனைத்து செல்வங்களும் கிடைக்குங்க. அந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக இறை சக்தியை நாம் நம் இல்லத்திற்கு வரவழைத்து அவரை நிரந்தரமாக நமக்கு அருளை செய்வதற்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நற்பலனை தரும். எனவே இதை சரியாக பயன்படுத்துங்கள். இந்த கடைஞாயிறு வழிபாடை தவறவே விடாதீர்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். தொடர்ந்து இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அனைத்து ஞாயிற்றுக்கிழமை மிக மிகவும் உன்னதமானது. அதுவும் கடைசி ஞாயிறு அதை விட உன்னதமானது. முழுவதுமாக நீங்கள் அந்த ஆதவனை, பகலவனை, சூரியனை வணங்கி வழிபாடு செய்து அந்த சூரியன் பிரகாசிப்பதைப் போல் உங்கள் இல்லமும் பிரகாசிக்கட்டும், உங்களுடைய உள்ளமும் பிரகாசிக்கட்டும், உங்களுடைய உலகெங்கும் இந்த பிரகாசம் நிறைவு இருக்கட்டும், நாட்டில் நலம் பெறட்டும், வளம் பெறட்டும், மக்கள் என்றும் இன்பக் கடலில் ஆனந்த கடலில் என்று மகிழ்ச்சி மங்களமாக இருக்கட்டும். நானும் உங்களுடன் சேர்ந்து எல்லாம் வல்ல அந்த ஆதவனையும் அந்த கதிரவனையும் அந்த பகலவனையும் இதை சொல்வதற்கு என்னை பணித்த என் அன்னை புவனகாளீஸ்வரியினுடைய திருப்பாதம் வணங்கி பக்தி டாட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.